மத்திய மாநில அரசுகளின் மீது முன்னாள் தலைமை செயலாளர் ராம்மோகன் ராவ் பரபரப்பான குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளார். மக்கள் நல கூட்டணியிலிருந்து ம.தி.மு.க வெளியேறுவதாக வைகோ அறிவித்துள்ளார். இன்று தமிழகத்தில் நிகழ்ந்த இந்த இரு முக்கிய நிகழ்வுகள் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அளித்த பதில்கள் பற்றிய தொகுப்பை இப்போது காணலாம்.
மக்கள் நல கூட்டணியில் இருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் விலகியது என்கிற இந்த அறிவிப்பு சற்று அதிர்ச்சியை அளிக்கிறது. அதே வேளையில் இடதுசாரி கட்சிகளோடும் விடுதலை சிறுத்தைகளோடும் மதிமுகவின் நட்புறவு தொடரும் என்று அண்ணன் வைகோ அவர்கள் அறிவித்திருப்பது சற்று ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. மதிமுக உள்ளிட்ட நான்கு கட்சிகளும் தொடர்ந்து மக்கள் நல கூட்டு இயக்கமாகவே உடன்பாடுள்ள பிரச்சனைகளை மையப்படுத்தி இயங்குவோம் என்று நாங்கள் அறிவித்திருந்தோம். ஆனால் அண்மையில் ஒரு சில பிரச்சனைகளில் நான்கு கட்சிகளிடையே சில முரண்கள் எழுந்தன. மிகவும் குறிப்பாக நமது பிரதமர் அவர்களின் பணமதிப்பு நீக்க நடவடிக்கை, ஐநூறு ஆயிரம் ரூபாய் பணத்தாள்கள் செல்லாது என்று அறிவித்த அந்த நடவடிக்கை அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிரான நடவடிக்கை என்று விடுதலை சிறுத்தைகள் கூறினோம். இடதுசாரிகளும் அதனை கடுமையாக எதிர்த்து வருகின்றன. இந்த நிலையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் பிரதமர் அவர்களின் நடவடிக்கையை வரவேற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி புதுச்சேரியில் நாளை, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி புதுச்சேரியில் அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டை நடத்துகிறோம். இந்த மாநாட்டில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் பங்கேற்க இயலாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆக இந்த முரண்பாடு தான் வெளிப்படையாக பொதுவெளியில் விவாதிக்கக்கூடிய ஒன்றாக மாறியது. எனவே தொடர்ந்து நான்கு கட்சிகளும் இயங்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதாக அல்லது ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருப்பதாக மதிமுக உணர்ந்திருக்கலாம். மதிமுகவினுடைய உயர்நிலைக்குழு கூட்டத்தில் வேறு என்ன அரசியல் பின்னணி விவாதிக்கப்பட்டதென்று தெரியாது. இந்த முரண்பாட்டின் அடிப்படையில் மதிமுக மக்கள் நல கூட்டணியில் தொடர்ந்து பயணப்பட இயலாது என்று முடிவெடுத்திருப்பதாக நான் கருதுகிறேன். ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒருங்கிணைப்பாளராக கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக மக்கள் நல கூட்டு இயக்கமாகவும் மக்கள் நல கூட்டணியாகவும் இயங்கிய போது வழிநடத்தியவர் அண்ணன் வைகோ அவர்கள். வாய்ப்பு கிட்டும்போது மீண்டும் நாங்கள் சேர்ந்து செயல்படுவதற்கான காலம் கனியும் என்று நான் நம்புகிறேன். ம.தி.மு.க விலகியது என்ற அறிவிப்பு வெளிவந்திருக்கிற இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய மூன்று கட்சிகளும் தொடர்ந்து இயங்குவோம். மக்கள் நல கூட்டியமா கூட்டு இயக்கமாகவே பிரச்சனைகளின் அடிப்படையில், மக்களுக்கான பிரச்சனைகளின் அடிப்படையில் இணைந்து இயங்குவோம். இதனை விரைவில் அதிகாரப்பூர்வமாக எமது செயல் திட்டத்தோடு அறிவிப்போம். தமிழகத்தின் முன்னாள் தலைமைச் செயலாளர் ராம் மோகன் ராவ் அவர்கள் தான் இன்னும் தலைமைச் செயலாளராகவே தொடர்வதாக அறிவித்திருக்கிறார். தன்னுடைய உயிருக்கு ஆபத்து என்றும் கூறியிருக்கிறார். சர்ச் வாரண்ட் இல்லாமலேயே எனது இல்லத்திற்குள் நுழைந்தது சட்டப்படி குற்றம் என்றும், நான் வீட்டுச் சிறையில் வைக்கப்பட்டது தவறு, குற்றம் என்றும் கூறியிருக்கிறார். ஒரு அதிகாரி ஒரு அரசியல்வாதியைப் போல் பேசலாமா என்று இதனை நாம் எளிதில் புறந்தள்ளிவிட முடியாது. அவர் கூறியிருப்பதில் மிக முக்கியமான ஒரு கருத்து, இந்த நடவடிக்கை, மத்திய அரசின் இந்த நடவடிக்கை அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் என்று கூறியிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநிலங்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய எஸ் ஆர் பாலசுப்ரமணியன் அவர்களும் வருமான வரித்துறை நடந்து கொண்ட இந்த நடைமுறையை கடுமையாக விமர்சித்திருக்கிறார், கண்டித்திருக்கிறார். ஆகவே மத்திய அரசு தமிழக அரசின் நடவடிக்கைகளில் அல்லது சுதந்திரத்தில் தலையிடுகிறது, ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதை எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் அவர்களின் அறிக்கையும், ஏறத்தாழ முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்து அனுபவம் பெற்ற முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையாரின் நம்பிக்கையை பெற்ற ஒரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் என்று கூறியிருப்பதையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கிறது.
அதைவிட மிக முக்கியமாக இன்னொரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். என்னுடைய இல்லத்திற்கு வந்தது மட்டுமல்ல, தலைமைச் செயலகத்திற்குள் வருமான வரித்துறையினர் மற்றும் மைய புலனாய்வுத்துறையினர், அமலாக்கத்துறையினர் எந்த அடிப்படையில் நுழைந்தார்கள், அங்குள்ள கோப்புகளை எடுத்துச் சென்றார்கள், முதல்வருடைய அனுமதியை பெற்று உள்ளே நுழைந்தார்களா என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியிருக்கிறார். ஆக இந்த கேள்வி எளிதில் புறந்தள்ளக்கூடிய ஒரு கேள்வியாக நாம் பார்க்க இயலாது. முதல்வருக்கு எதிராக வீசப்பட்டிருக்கிற ஒரு கணையாக இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்திருந்தால், அவர் முதல்வராக நீடித்திருந்தால் இப்படி ஒரு நடவடிக்கை நிகழ்ந்திருக்குமா என்று அவர் கேள்வி எழுப்பியிருப்பதன் மூலம் தற்போதைய முதல்வருடைய ஆற்றலை அவர் கேள்விக்குள்ளாக்கியிருக்கிறார். அவர் சுதந்திரமாக செயல்படுகிறாரா இல்லையா, அல்லது மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ளே சிக்கி கிடக்கிறாரா என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். இந்த நேரத்தில் மாண்புமிகு முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள் இது குறித்த விளக்கத்தை அளிக்க வேண்டிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். தமிழக மக்களுக்கு அவர் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதை விடுதலை சிறுத்தைகளும் சுட்டிக்காட்டுகிறோம். தலைமைச் செயலாளருடைய உயிருக்கே ஆபத்து என்று சொல்லுகிற போது அவருக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டியது மத்திய அரசின் கடமை, தமிழக அரசின் கடமை என்று சுட்டிக்காட்டுகிறோம். இதில் தலைமைச் செயலாளராக பணியாற்றிய மோகனராவ் அவர்களை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அடிப்படையில் நாம் இதை கூறவில்லை. அவர் எழுப்பியிருக்கிற கேள்வி அரசியலமைப்பு சட்டத்திற்கே ஆபத்து, த அட்டாக் ஆன் கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்லியிருக்கிறார், அசால்ட் ஆன் கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்லியிருக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு தாக்குதல் என்று அவர் கூறியிருப்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு தலைமைச் செயலாளர் பொறுப்பிலிருந்து தன்னை இதுவரையில் நீக்கவில்லை என்கிற நிலையில் நான் தலைமைச் செயலாளராகவே இருந்து பேசுகிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார். எனவே இது புறந்தள்ளக்கூடிய ஒன்று அல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் நாம் பாதுகாத்தாக வேண்டும், மாநில அரசுகளின் உரிமைகளையும் நாம் பாதுகாத்தாக வேண்டும். ஆகவே இது மாநில உரிமைகள் தொடர்பானது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் தொடர்பானது தலைமைச் செயலாளருடைய பேட்டி என்பதை விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டுகிறோம்.
நான் தலைமைச் செயலாளராக நீடிப்பதாக அவர் சொன்ன கருத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஆமோதிக்கிறீங்களா?
அதாவது அவர் குற்றம் இழைத்தாரா இல்லையா, ஊழல் செய்தாரா இல்லையா என்பதை புலனாய்வு அதிகாரிகள் உறுதிப்படுத்தப் போகிறார்கள். அதிலே நாம் தலையிட விரும்பவில்லை. அவர் எந்த குற்றமும் இழைக்கவில்லை என்று நாம் கூறவில்லை, அது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு சோதனையாக இருந்தாலும், அதாவது புலனாய்வு சோதனையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதற்கென்று சில ப்ரொசீஜர் நெறிமுறைகள் உள்ளன. அந்த நெறிமுறைகள் பின்பற்றப்படவில்லை. ஒரு தலைமைச் செயலாளரை புதிதாக நியமனம் செய்கிற போது ஏற்கனவே அந்த பொறுப்பில் இருந்தவரை அந்த பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்ததாக அவருக்கு அறிவித்திருக்க வேண்டும் என்பதுதான். அவருக்கு அதிகாரபூர்வமாக எந்த அறிவிப்பும் வரவில்லை என்று சொல்கிறார். சர்ச் வாரண்ட் இல்லாமலே எங்கள் வீட்டிற்குள் நுழைந்தார்கள். என்னை பணியிடை நீக்கம் செய்ததாக எந்த அறிவிப்பும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் இன்னொருவரை புதிய தலைமைச் செயலாளராக நியமித்திருக்கிறார்கள். அது நடைமுறையில் தவறு என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அப்படி தமிழக அரசு முறைப்படி செய்திருந்தால் அதை தெளிவுபடுத்தட்டும். அதுதான் அவர் முன்வைக்கிற கேள்வி. அதை நாம் புறந்தள்ள முடியாது என்பதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டுகிறோம்.
சார், அவர் கான்ஸ்டியூஷன்
இந்த சோதனையில வந்து எஸ்ஆர்பி தான் வந்து அறிக்கை கொடுக்குறாரு. அது தமிழக அரசு சார்பாக இல்லை.
அதைத்தான் வந்து விடுதலை சிறுத்தைகளும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதாவது தமிழக அரசு தமிழகத்தில் என்ன நடக்கிறது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். முதல்வர் அவர்கள் அதை தெளிவுபடுத்த வேண்டும். தலைமைச் செயலகத்தில் அவர் இருக்கிற போதே தலைமைச் செயலகத்திற்குள் மத்திய பாதுகாப்பு படையினரோடு புலனாய்வுத்துறையை சார்ந்த அதிகாரிகள் தலைமைச் செயலாளரின் அலுவலகத்திற்குள்ளே நுழைகிறார்கள். இது மாநில உரிமையோடும் தொடர்புடையது, இந்திய அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்போடும் தொடர்புடையது. இந்த நிலையில் இதற்குரிய விளக்கத்தை என்னுடைய அனுமதியை பெற்றுத்தான் வந்தார்கள் என்று முதல்வர் சொல்லட்டும். அவர் தெளிவுபடுத்த வேண்டிய இடத்தில் இப்போது இருக்கிறார்.
சார் கான்ஸ்டியூஷனல் அட்டாக்னு அவர் சொல்கிறார்ல சார்,
இப்போ மக்கள் நல கூட்டணி வந்து மக்கள் நல கூட்டணி
ம்
அதே கான்ஸ்டியூஷனல் ஆக்ட் படி அவர் வந்து ஒரு நான் இன்னமும் தலைமைச் செயலாளர் தான் இருக்கேன்னு சொல்கிறேன். அவர் வந்து ஊடகத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுக்கறது சரியா? ஏன்னா அவர் வந்து வருமான வரித்துறைக்கு முன்னாடி ஆஜராகி அவர் விளக்கம் கொடுக்கணும். சட்டப்படி அவர் அதை எதிர்கொள்றதுக்கு அவருக்கு உண்டான இடமே இருக்குது.
இதுவரையில் இன்னும் அவர் மீது எந்த குற்றம் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்படவில்லை. அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. எந்த குற்றச்சாட்டும் சட்டப்பூர்வமாக அவர் மீது சுமத்தப்படவில்லை. ஆகவே இப்போது அவர் ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டவராக அல்லது புலனாய்வு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டவராக இருக்கிறார், அவ்வளவுதான். அதிகாரியாக இருப்பதனால் பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடாது என்று எந்த சட்டமும் தடுக்கவில்லை.
மக்கள் நல
அவர்கள் கான்டாக்ட் ரூல்ஸ் என்கிற அடிப்படையில் அவர்கள் எடுத்துக்கொண்ட சட்ட உறுதியேற்பு அடிப்படையில் பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் கடந்த காலங்களில் இருந்திருக்கலாம். ஆனால் தனக்கு நேர்ந்த பாதிப்பு அல்லது தனக்கு எதிரான ஒரு தாக்குதல் என்பதை விடவும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் என்று அவர் கூறியிருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமானது என்பது என்னுடைய கருத்து.
இந்த புலனாய்வுத்துறை அமைப்பு ஏற்கனவே டெல்லியில் நடந்திருக்கு.
இப்போ தமிழகத்தில் நடக்குது. அது பிஜேபி
மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். பிற மாநிலங்களில் இப்படி சோதனைகள், அதாவது பாரதிய ஜனதா ஆளுகிற பிற மாநிலங்களில் இப்படிப்பட்ட சோதனைகள் நடப்பதாக தெரியவில்லை, சான்றுகள் இல்லை. பணமதிப்பு நீக்க நடவடிக்கை எடுத்த பிறகு, அறிவிக்கப்பட்ட பிறகு பல்வேறு இடங்களில் மத்திய அரசு வருமான வரித்துறையின் மூலம் இத்தகைய சோதனைகளை நடத்துகிறது. அது அவர்களுக்குரிய கடமை, அந்த அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது. வருமான வரித்துறையாக இருந்தாலும் அல்லது சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற புலனாய்வுத்துறை அமைப்புகளாக இருந்தாலும் அந்த அதிகாரம் இருந்தாலும் கூட அந்த அதிகாரம் என்பது ஒரு முறைப்படி அதற்கென்று இருக்கிற சில ப்ரொசீஜர்ஸ் அது பின்பற்றப்பட வேண்டும். அது பின்பற்றப்படவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டு. அதே போல் பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்களில் தான், குறிப்பாக புதுதில்லி மற்றும் டெல்லி மற்றும் தமிழகம், இந்த இரண்டு இடங்கள், இரண்டு மாநிலங்கள் குறிவைக்கப்பட்டு இந்த சோதனைகள் விரிவாக நடத்தப்படுகின்றன என்பதையும் நாம் த மறுப்பதற்கில்லை. ஆகவே இதில் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறதா இல்லையா என்பதை கூட நம்முடைய முதல்வர் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
இல்ல, நீங்க சொல்றீங்களா இந்த சோதனை வந்து மத்திய அரசு வந்து அதிமுக அரசு மீது செலுத்துறாங்க சொல்றீங்களா?
இது ஏன் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தேன்னா,
நான் ஏற்கனவே சொன்னோம், இப்போதல்ல. செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது திடீரென்று எய்ம்ஸ் மருத்துவர்கள் அப்போலோ மருத்துவமனைக்கு வந்தபோதே சிகிச்சை அளிப்பதற்காக இவர்கள் வந்தார்களா, அப்போலோ மருத்துவமனையுடைய அனுமதியோடு வந்தார்களா, எங்களால் மருத்துவம் அளிக்க இயலவில்லை, எனவே அரசு மருத்துவ மருத்துவர்களை அனுப்ப வேண்டும் என்று அவர்கள் வேண்டுகோள் விடுத்து வந்தார்களா, எந்த அடிப்படையில் மத்திய அரசு திடீரென எய்ம்ஸ் மருத்துவர்களை அனுப்பியது என்று முதலில் கேள்வி எழுப்பிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆகவே தமிழகத்தில் அரசு இயங்குகிறதா இல்லையா, செயலிழந்து கிடக்கிறதா இல்லையா என்ற ஒரு விவாதம் இன்றைக்கு பொதுவெளியிலே தொடங்கி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளும் இந்த கேள்வியை தொடக்கத்திலிருந்து வைத்து வருகிறோம். மத்திய அரசு தமிழக அரசின் சுதந்திரத்தில் அல்லது மாநில உரிமைகளின் விவகாரத்தில் நேரடியாக தலையிடுகிறதோ என்ற அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம்.
அதே மாதிரி பிஜேபி தலைவர் இங்கே தமிழகத்தில் தமிழிசை சொல்லியிருக்காங்க, இது வந்து தமிழகத்தில் ஒரு வெற்றிடத்தை உருவாக்கியிருக்கு. ஜெயலலிதாவுக்கு அப்புறம் பிறகு வந்து தமிழகத்தில் ஒரு வெற்றிடம் இருக்குது, அது நாங்கள் தான் வந்து அடுத்த அடுத்த அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய ஒரு தகு
அதிமுகவினுடைய தலைவர் அல்லது பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் காலமாகிவிட்டார். அது அதிமுக தலைமை என்கிற ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
முதல்வர் என்கிற வெற்றிடத்தை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நியமனம் செய்ததன் மூலம் நிரப்பப்பட்டிருக்கிறது. அவரை போல் இவர் செயல்படுவாரா என்பது வேறு. ஆனால் தேர்வு செய்து விட்டார்கள். அது ஆளும் கட்சிக்குரிய ஒரு ஜனநாயக உரிமை. அடுத்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யார் என்கிற கேள்விக்கு நாளை கூடவிருக்கிற பொதுக்குழுவிலே அவர்கள் முடிவு செய்யப் போகிறார்கள். எனவே இந்த வெற்றிடம் என்பது கட்சிக்குள் ஏற்பட்டிருக்கிற வெற்றிடம், அது அந்த கட்சியை இட்டு நிரப்பும். அப்படி நிரப்புகிற போது அதற்குரிய ஆளுமை உள்ளவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பது வேறு. ஆனால் அதிமுக என்கிற கட்சி பலவீனப்பட்டு விடவில்லை. செல்வி ஜெயலலிதா அம்மையார் இல்லாமல் போனாலும் கூட அதிமுக அதிமுக என்கிற கட்சி தொடர்ந்து ஆட்சி நடத்தக்கூடிய வல்லமை பெற்றதாகத்தான் இருக்கிறது. எனவே அது ஒரு பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்தி உடனே ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று சொல்ல முடியாது. அந்த இடத்தை நாங்கள் தான் இட்டு நிரப்புவோம் என்று பலரும் ஆசைப்படலாம். ஒவ்வொருவருக்கும் அந்த கனவு இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் அதிமுக எம்ஜிஆர் அவர்கள் இறந்தபோது கூட அந்த இடத்தில் வெற்றிடத்தில் யாரும் அதை இட்டு நிரப்ப முடியாது என்று சொல்லப்பட்டது. செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு முதல்வராகக்கூடிய என்ன தகுதி இருக்கிறது என்ற விவாதமும் அப்போது நடந்தது. ஆனால் அவர் காலமான சூழலில் அனைவரும் அவரை இரும்பு மங்கை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தன்னை அவர் நிலைநிறுத்தி கொண்டார். எனவே ஒரு தனிநபர் மறைவதனால் ஏற்படுகிற வெற்றிடத்தை இன்னொரு தனிநபரால் இட்டு நிரப்ப முடியும் என்பது அந்த கட்சிக்குள் நிகழக்கூடிய ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன். வெளியிலிருந்து இன்னொரு கட்சி அல்லது இன்னொரு தலைமை அந்த வெற்றிடத்தை இட்டு நிரப்பும் என்று யூகிக்க முடியவில்லை.
அவங்க சொன்னதுன்னா தமிழகத்துல வெற்றிடம் சொல்லல,
அதான் தமிழக அரசியல் களத்தில்.
இல்ல, அந்த கனவோடு தான் வைகோ இப்ப மக்கள் நல கூட்டணி விலகி இருக்காரோ?
தமிழகத்திலேயே வெற்றிடம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
அவங்க தான் அடுத்த ஒரு பெரிய கட்சி.
அந்த கனவோடு தான் வைகோ இப்ப மக்கள் நல கூட்டணியில விலகி இருக்கிறாரா?
இந்த கேள்வி நீங்கள் அவரிடம்தான் கேட்க வேண்டும்.
இல்ல, ஏன்னா அவர் விளக்கம் சொல்லல, காரணத்தை சொல்லவே இல்லை. விலகலுக்கான காரணத்தை அவர் சொல்லவே இல்லை. உங்ககிட்ட வந்து பேசியிருக்காரு அதுக்கு முன்னாடி.
உங்ககிட்ட கலந்து பேசினாங்களா சார்?
சரி,
இல்லை, இது குறித்து எங்களிடத்தில் கலந்து பேசவில்லை.
மக்கள் நல கூட்டணி கலைக்கப்பட்டு
இப்போ மக்கள் நல கூட்டணி சார்,
ஏன்னா
விட்டதாக
மக்கள் நல
உருவாக்குன கனவு தான்
அதிகாரப்பூர்வமாக சொல்லிடலாமா?
கூட்டணி வந்து
மக்கள் நல கூட்டு இயக்கம்னு
மக்
தொடர்றதுக்கான கட்டாயம் எதுவும் இருக்கா?
நீங்க சொல்லியிருக்கிறதுனால.
மக்கள் நல கூட்டு இயக்கம் இன்னும் மூன்று கட்சிகள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. நாங்கள் தொடர்ந்து இயங்குவோம். தேர்தல் சூழலில் தான் கூட்டணி, போராட்டச் சூழலில் கூட்டு இயக்கம். அண்மையில் எந்த தேர்தலும் இல்லை. எனவே அதை கூட்டணி என்று நாங்கள் அழைப்பதில்லை. மக்கள் நல கூட்டு இயக்கமாகவே தொடருவோம். இதில் புதிதாக வேறு ஏதேனும் இயக்கங்களையோ கட்சிகளையோ சேர்ப்பதா இல்லையா என்பது குறித்து நாங்கள் பின்னர் விவாதித்து முடிவு செய்வோம்.
ஒரு கூட்டு இயக்கத்துல கலந்து ஆலோசிக்காம இந்த மாதிரி தனிப்பட்ட ஒரு கருத்தை வந்து வெளிப்படுத்துறது. நேற்று கூட நீங்க இந்த கேள்விகள் பத்திரிகையாளர் முன்வைக்கும் போது பொதுவெளியில இந்த மாதிரி ஓப்பனா நாங்க சொல்ல மாட்டோம், எல்லாத்தையும் கலந்து ஆலோசித்து தான் பேசுவோம் அப்படிங்கும் போது மதிமுகவினுடைய வைகோ அவர்கள் மட்டும் இப்படி செயல்பட்டு இருக்கிறத எப்படி பாக்குறீங்க? நாகரிகமான விஷயமா பாக்குறீங்க?
இது அரசியல் நாகரிகமா?
இது மதிமுகவுக்குள்ள ஒரு சுதந்திரம். இது அப்படி நாங்கள் கூட்டு இயக்கமாக உருவான போதே எங்களுக்கு இடையில் கலந்து பேசி ஒரு முடிவெடுத்தோம். என்னவென்றால், உடன்பாடுள்ள பிரச்சனையில் ஒருங்கிணைந்து செயல்படுவது, முரண்பாடான பிரச்சனைகளை பொதுவெளியில் விவாதிப்பதில்லை என்பதுதான்.
அப்படி உர உடன்பாடுள்ள பிரச்சனைகளில் தொடர்ந்து இயங்க முடியாத நிலை வருகிற போது கூட சுதந்திரமாக அவர்கள் முடிவெடுக்கலாம். அதாவது முரண்பாடு முரண்பாடு எழுகிற போது சுதந்திரமாக அவர்கள் முடிவெடுக்கலாம். அந்த சுதந்திரத்தை நாம் கேள்விக்குள்ளாக்க முடியாது. ஆகவே ம.தி.மு.க இந்த முடிவை எடுத்தது எங்களுக்கு அதிர்ச்சி தான் என்றாலும் அது அவர்களுக்குள்ள சுதந்திரம் என்பதால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
இருந்தாலும் இது கலந்து ஆலோசிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா?
இதில் இப்படி இது இதுக்கு வந்து தனியாக விலகு போகிறோங்கிறத வந்து கலந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, இது நல்ல நடைமுறையா? இது அவர் தான் உருவாக்குனார் கூட்டணியை. அவரே வந்து சொல்லிக்காம கொள்ளாம விலகிறது வந்து நல்ல நடைமுறையா?
வேணும்னா
அதை நீங்க ஆதரிக்கிறீங்களா இந்த நடைமுறையை? இல்லை, அதாவது நீங்க இன்னும் உங்க கூட்டணி தர்மத்தை நீங்க காப்பாத்த நினைக்கிறீங்க.
கூட்டணி ஆரம்பிச்சுட்டு அவரே விலகுறது சரியா?
நான் அப்படி நினைக்கவில்லை. குறிப்பாக நாங்கள் புதுச்சேரியில் நட நடத்தவிருக்கிற மாநாட்டில் ம.தி.மு.க பங்கேற்க இயலாத நிலை ஏற்பட்ட ஒரு சூழலில் விடுதலை சிறுத்தைகள் புறக்கணித்து விட்டது என்று பொதுவெளியிலே ஒரு விவாதம் எழுந்தது. அவரிடத்திலே மனம் திறந்து பேசி அவரும் எங்களிடத்திலே கலந்து பேசிதான் இந்த கூட்டத்தில் என்னால் பங்கேற்க இயலாது, இன்னொரு நிகழ்ச்சியில் நால்வரும் சேர்ந்து பங்கேற்போம் என்று சொன்னார். ஆகவே நால்வரும் பேசி மூவர் மட்டுமே பங்கேற்பது என்று நாங்கள் முடிவெடுத்தோம். புதுச்சேரியில் அப்படித்தான் இந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம்.
சார், இப்பொழுது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னதாகவே முதலமைச்சராக விஜயகாந்த் வந்து ஒரு வற்புறுத்தல் அடிப்படையில் தான் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பேசி அதற்கு பிறகு அதற்கு வந்து மன்னிப்பும் கேட்டிருந்தாரு. தேமுதிகவும் அதை கண்டிச்சிருக்கிறது. அப்போ இரண்டு முறை இந்த மாதிரியான ஒரு தவறான நிலைப்பாட்டை எடுத்தோம்னு சொல்லி முன்வைக்கிறார்.
இல்லை, இதை வந்து தவறான நிலைப்பாடுன்னு சொல்ல முடியாது. மதிமுகவுடைய அரசியல் உயர்நிலை குழு இந்த முடிவை எடுத்திருக்கிறது. இந்த முரண்பாடு மட்டுமே இதற்கு காரணமாக இருக்க வாய்ப்பில்லை. அவருடைய எதிர்கால நலன்களை கருத்தில் கொண்டு அவருடைய அரசியல் நிலைப்பாடுகளை மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கலாம். ஒவ்வொரு கட்சியினுடைய எதிர்காலத்தை பொறுத்து, அவருடைய நலன்களை பொறுத்து இந்த முடிவு எடுப்பது தவறல்ல.
மக்கள் நல கூட்டணியோட ஒருங்கிணைப்பாளராக நீங்க.
அவருடைய விலகல்
நீங்கள் வருவீங்களா?
சார், அவருடைய விலகல் உயர்நிலைக்கு மக்கள் நல கூட்டணியை கொண்டு செல்லுமா?
அப்படியெல்லாம் அதுவும் இப்போதைக்கு இந்த அவருடைய விலகல்
அவருடைய விலகல் மக்கள் நல கூட்டு இயக்கத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லுமா, உயர்ந்த நிலைக்கு?
பின்னடைவு ஏற்படுமான்னு கேட்கறதுக்கு பதிலாக நீங்கள் உயர்நிலைக்கு போகுமான்னு கேட்குறீங்க.
நீங்க எப்படி வேணா சொல்லலாம்.
நாங்கள் வரையறை செய்த கொள்கை மற்றும் செயல் திட்டங்கள் அப்படியே உள்ளன. உத்திகள் மாறலாம். யாரோடு சேர்வது யாரோடு சேர்வதில்லை என்பது உத்தி, அது கொள்கை நிலைப்பாடல்ல. ஆகவே உத்திகள் மாறலாம். ஆனால் நாங்கள் முன்வைத்த கொள்கை மற்றும் செயல் திட்டங்கள் எங்களை வழிநடத்தும். மக்கள் நல கூட்டு இயக்கம் எந்த பாதிப்பும் இல்லாமல் தொடர்ந்து இயங்கும். நால்வராக இருந்தோம், இப்போது மூவராக பயணப்படுவோம்.
இனிமேல் திராவிட கட்சிகளை தான் நம்பணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு மக்கள் யோசிக்கிறது சரியா தவறா?
இல்லை, அது ஒன்றும் நிரந்தரமான ஒரு நிலை என்று சொல்ல முடியாது.
இல்லை, இப்ப நீங்க சொல்லித்தான் வந்து இந்த கூட்டணி உருவாச்சு, ஒரு மாற்று சக்தி அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், அது
இன்னைக்கு மாற்று சக்தி ஒரு ஒரு பாதையில போய்கிட்டு இருக்கு.
ஒரு தேர்தலில் முடிவாகக்கூடிய ஒன்று அல்ல. ஒரு தேர்தலில் அதை தீர்மானிக்க முடியாது.
ஒரு தேர்தல் தாண்டியே தாங்க முடியல அந்த ஒரு கூட்டு இயக்கத்தால.
ஒரு
இருக்க முடியல அப்படின்றது.
இல்ல, நான்குல இருந்து ஆறு கட்சி ஆனது போதே அது வந்து எடுபடாம இருக்கும்போது இப்ப மூன்று கட்சியா குறைஞ்சிருக்க நேரத்துல எப்படி நீங்க முன்னேற போறீங்க?
இன்னும் கன்வீனியண்ட்டாக பயணப்படுவோம்.
வைஃபை இல்லாதனால, வைஃபை இல்லாதனாலயா?
மதிமுக விலகிருக்கிறது தேமுதிக அது இப்படி எடுத்துக்கலாமா? மதிமுக விலகினது கன்வீனியன்ட்டா பயன்படலான்னு
அப்படி இல்லை, ஆறு பேராக இருந்தது மூணு பேராக இப்போ மூணு பேர் போகிறதுங்கிறது வந்து ஒரு சங்கடம் இல்லாமல் இருக்குங்கிறத சொல்ல வந்தேன்.
அந்த பொருளை சொல்றீங்கன்னு எடுத்துக்கலாம்.
நீங்கள் எதை நீங்கள் மீடியாங்கிறதே யூகம் தானே.
சார் சார் ஃபைனலா ராம்மோகன் ராவ் வந்து முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்திருந்தா இந்த நிலை தமிழகத்திற்கு ஏற்பட்டிருக்கான்னு சொல்லியிருக்காரு. இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு அந்த தகுதி இருக்கு இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புற மாதிரி இருக்கு.
பேட்டியில் தற்போதைய முதல்வர் அவர்களின் ஆளுமை குறித்த கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். இது அதிமுகவுக்குள் நிகழ்கிற ஒரு உட்கட்சி முரணா என்ற கேள்வியும் எழுகிறது. அதிமுகவுக்குள்ளேயே நிகழ்கிற உட்கட்சி முரண்களின் விளைவா என்ற கேள்வியும் இது எழுப்புகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஏனென்றால் அவருடைய டார்கெட் என்பது ஓ பன்னீர்செல்வமாக இருக்கிறது. அவருடைய டார்கெட் என்பது தற்போதைய முதல்வராக இருக்கிறது. அவருடைய டார்கெட் என்பது மத்திய அரசின் நடவடிக்கைகளை கண்டிப்பதாக இருக்கிறது. ஆகவே அதிமுகவுக்குள்ளேயே ஓபிஎஸ் அல்லது தமிழக முதல்வர் அவர்களுக்கு எதிராக தொடுக்கப்படுகிற ஒரு திட்டமிட்ட தாக்குதலா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும்.
இல்ல, ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் வ- மத்திய அரசோட கைப்பாவையா இருக்கிறதா நீங்க சொல்றீங்களா, இல்ல ஊழலுக்கு எதிராக ஒரு சட்டத்திற்கு சமன்ற ஒரு அடிப்படையில் நடக்குதா நினைக்கிறீங்க?
சார் இப்போ
நான் இதை வந்து அவர் வந்து ஊழலே செய்யவில்லை, ஊழல் செய்யாதவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. அது பற்றி எனக்கு தெரியாது. புலனாய்வுத்துறையினுடைய நடவடிக்கைகள் அப்படியே இருக்கின்றன. அது இன்னும் எந்த முடிவுக்கும் வரவில்லை. அவர்கள் யார் மீதும் குற்றப்பத்திரிகை அல்லது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவில்லை. யார் மீதும் அவர்கள் எந்த சட்டப்பூர்வமான நடவடிக்கைக்கும் இன்னும் நகரவில்லை. புலனாய்வு நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் என்ன அறிவிக்கப் போகிறார்களோ அந்த அறிவிப்பை பொறுத்து தான் நாம் அதில் கருத்து சொல்ல முடியும். நான் அரசியல் முரண்களை இதில் சொல்லுகிறேன். ஒரு கட்சிக்குள் நிகழ்கிற முரண்களை யூகித்து சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு முதல்வர். அந்த கட்சியில் நூற்றி முப்பத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இருந்திருந்தால் இது நிகழாது, இந்த முதல்வரால் இது நிகழ்கிறது என்று சொல்லுகிற போது இந்த முதல்வரின் ஆளுமை குறித்து ராம் மோகன் ராவ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது ஒரு அதிகாரியாக இருந்து மட்டுமே அவர் எழுப்பியதாக நம்மால் உணர முடியவில்லை. அதிமுகவில் நிகழ்கிற உட்கட்சி முரண்களிலிருந்து இது வெடித்ததாகத்தான் கருத வேண்டியிருக்கிறது.
சார் வருங்காலங்கள்ல திராவிட கட்சிகளோட கூட்டணி மக்கள் மக்கள் நல கூட்டணிக்கும் வைக்குமா அல்லது அவர் மதிமுக வகுத்ததை போல அந்த கட்சிகள்?
அது தேர்தல் நேரத்தில் தான் சொல்ல முடியும்.